ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கு பீட்ரூட் வரையோடு வந்திருக்கிறேன். வாங்க பீட்ரூட் வரைக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்து கேரட் சீவிர தட்டில் சீவி வச்சிருக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பூக்குள்ளே ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஒரு மூன்று ஸ்பூன் சேர்க்கிறேன். கருவேப்பிலை போடுறேன். எடுத்து வச்சிருந்த செத்தல் மிளகாய், கடுகு, பெருஞ்சீரத்தை போடுறேன். குருணியாக வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் வதக்குவோம். இப்போ பொன்னிறமாக வந்துட்டுது. பீட்ரூட்டை போடுறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். அதுக்குள்ளே தேங்காய் பூக்குள்ளையும் கொஞ்சம் உப்பு போட்டபடியாக கொஞ்சமாக சேர்ப்போம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை இதோட சேர்த்து கொள்ளுவோம். இந்த வரைக்கு வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போடணும். ஏன்னு சொல்லி சொன்னால் பீட்ரூட் கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கிறபடியாக மிளகாத்தூள் கொஞ்சம் கூட சேர்க்கிறது நல்லம். சின்ன ஒரு இலகுவான வர நீங்களும் வீட்டில் இப்படி செய்து பாருங்க.
பீட்ரூட் வர ரெடி ஆயிட்டுது. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.